இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் புலர்ந்திருக்கிறது. ஆண்டவரோடு உரையாட, உறவாட, ஆண்டவருடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இன்றைய நாளை எங்களுக்கு தந்திருக்கின்றார். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு நினைவுறுத்துகின்ற வார்த்தைகள், ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்ளுகின்றார். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் விருப்பம் கொள்ளுகின்றார். விருப்பம் கொள்ளுகிறார். பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவு தூரத்திற்கு எங்கள் மீது விருப்பம் கொள்ளுகின்றார். ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விருப்பமான வகையிலே நாங்கள் வாழ்கின்றோமா? ஆண்டவருக்கு விருப்பமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்கின்றோமா? ஆண்டவருக்கு விருப்பமான எண்ணங்களை நாங்கள் எண்ணுகின்றோமா? ஆண்டவருக்கு விருப்பமான சொற்களை நாங்கள் பிரயோகப்படுத்துகின்றோமா? இவ்வாறான கேள்விகளை எங்களுக்குள் கேட்டு பார்க்க வேண்டும். நான் இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவனாக வாழுகின்றேனா? இறைவனோடு சேர்ந்து வாழக்கூடிய, இணைந்து வாழக்கூடிய, அவருடைய வழியை பின்பற்றி செல்லக்கூடிய நானும் நீங்களும் இறைவனுக்கு ஏற்ற உரிய நல்ல உள்ளமாக நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றேனா? சிந்திக்க வேண்டிய விடயம், செயற்பட வேண்டிய விடயம். ஆண்டவர் எங்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் என்று சொல்லி சொன்னால், நாங்களும் ஆண்டவருக்கு விருப்பமுடையவர்களாக, விருப்பமானவர்களாக எங்களை நாங்கள் உருமாற்றி ஆண்டவருடைய பாதையிலே செல்லவும், அவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்ளவும், அவருடைய கரங்களை பிடித்து அவரோடு வழிநடக்கவும் நானும் நீங்களும் தயாராக வேண்டும். ஆண்டவருக்கு விருப்பமானவைகளை தேர்ந்தெடுத்து ஆண்டவருக்கு விருப்பமானவைகளோடு அவருடைய பாதையிலே பயணிக்க நானும் நீங்களும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவருக்கு தேவையற்ற விருப்பமில்லாத அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு தேவையான அன்பு, அமைதி, நீதி, நேர்மை, உண்மை, சமாதானம், ஒற்றுமை, பொறுமை, இரக்கம், பிரசநேகம் போன்ற பண்புகளோடு நாங்கள் இறைவனுடைய பாதையிலே சென்று இறைவனுக்கு விருப்பமுடையவர்களாக நாங்கள் வாழ மாற இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுக்கு விருப்பம் உடையவர்களாக எங்களை உருமாற்றிச் செல்ல இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.